Episode ஐம்பத்தொன்பது. தெனாலியின் இறுதி சவால். விஜயநகர அரசின் பேரரசு கிருஷ்ணதேவராயரின் அரண்மனையில் ஒரு புதிய காலத்தின் தொடக்கம் நிகழ்ந்தது. தெனாலி ராமனின் முந்தைய சவால்களும் அறிவுக் கலாட்டாக்களும் அரசின் மகிழ்ச்சியை பெறச் செய்திருந்தன. ஆனால் இப்போது ஒரு புதிய சவால் அவரை எதிர்கொண்டது, ஒரு இறுதி சவால். அரசர் அன்றைய அரண்மனை சபையில் அனைவரும் கூடியிருந்தனர். பெரிய மர்மமான ஒரு சூழல் அமைந்திருந்தது. அதில் தெனாலி ராமனின் அறிவுத்திறனை சோதிக்க ஒரு கடினமான நிலைமை உருவாக்கப்பட்டது. சவால் அறிவிப்பு. அரசர் கூறினார், தெனாலி, இதுவே உனது இறுதி சவால். இதனை நீ வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். இந்த அரண்மனையின் சாம்ராஜ்யத்தை சேர்ந்த அனைத்து ஊர்களுக்கும் தேவையான உணவு, தண்ணீர் மற்றும் செல்வங்களை வழங்குவது குறித்த ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும். ஆனால் இதனை எந்த ஒரு வித மானியங்களும் இல்லாமல் செயல்படுத்த வேண்டும். தெனாலி மெல்ல சிரித்தார். அரசே, இது சவால் மட்டுமல்ல. இதுவே மக்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் வாய்ப்பாகும் என்றார் அவர். திட்டத்தை உருவாக்குதல். தெனாலி ராமன் தனது அறிவு மற்றும் அனுபவத்தை கொண்டு திட்டங்களை உருவாக்கத் தொடங்கினார். முதலில் ஒவ்வொரு ஊரின் நிலைமைகளை ஆய்வு செய்தார். மக்களின் தேவைகள், நிலத்தடி நீர் நிலைகள், விவசாய நிலங்கள் ஆகியவற்றை அடுத்தடுத்த முறையில் ஆராய்ந்தார். அவர் விவசாயிகள், வணிகர்கள் மற்றும் பொதுமக்களுடன் பேசினார். அவர்கள் இடம் குறைவான சாதனங்கள் மற்றும் பொருட்களைக் கொண்டு எப்படி முன்னேற முடியும் என்பதை கண்டுபிடித்தார். அறிவுத்திறனின் உச்சம். திட்டத்தை செயல்படுத்த தெனாலி தனது சுயஉதவிக் குழுக்களை உருவாக்கினார். அவர்களின் உதவியுடன் அனைத்து ஊர்களுக்கும் தேவையான பொருட்கள் ஒரே நேரத்தில் விநியோகிக்கப்படக்கூடிய ஒரே தளத்தை உருவாக்கினார். அதனை மேம்படுத்த மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டிய நிலையை உருவாக்கினார். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் சிறு சாமானிய இலக்குகளை தந்தார். இதனால் மக்களின் ஒற்றுமையும் பெருகியது, திட்டமும் வெற்றிகரமானது. அறிவிற்கான பாராட்டு. இறுதியில் அரசர் மற்றும் அனைத்து மந்திரிகளும் தெனாலி ராமனின் புத்திசாலித்தனத்தையும் கடின உழைப்பையும் பாராட்டினர். தெனாலி, உன் அறிவுத்திறனும் உழைப்பும் இம்மக்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது என்றார் அரசர். அவரை வெகுமதியுடன் கௌரவித்த அரசர், அவரது அறிவாற்றலை இனியும் பலர் பயன்பெற வேண்டியதாக அறிவித்தார். முடிவின் தொடக்கம். தெனாலி ராமன் தனது கடைசி சவாலை வெற்றிகரமாக முடித்தபோது, ஒரு புதிய பாதையை திறந்து வைத்தார். இறுதி என்பது உண்மையில் ஒரு தொடக்கம் என்றார் தெனாலி. அந்த நொடியில் மக்கள் தங்கள் வாழ்க்கையில் அவரின் அறிவின் ஆழத்தை உணர்ந்தனர். இதைத் தொடர்ந்து தெனாலி ராமன் புதிய முயற்சிகளையும் சவால்களையும் கையாள முன்வந்தார். அவரது அறிவு பரம்பரைகளுக்கு வழிகாட்டியாக நின்றது. தெனாலியின் இறுதி சவால் மாந்திரீகமாகும். அந்த நாளிலிருந்து தெனாலி ராமன் விஜயநகரத்தின் நகைச்சுவை வேந்தர் என அழைக்கப்படுவதோடு மட்டும் இல்லாமல், மக்களுக்கான அறிவு விளக்கமாகவும் விளங்கினார். அவரது இறுதி சவால் இப்போது அனைத்து சவால்களுக்கும் முன் ஒரு உதாரணமாக திகழ்கிறது.